மோசஸ் காலத்திலிருந்து வந்தது. யூத இனத்தை சேர்ந்தவர் மோசஸ். மோசஸ் அந்த அந்த யூத இனத்தை சேர்ந்தவர் தான் ஜீசஸ். அதுதான் முதல் இனம். அங்கே அந்த அந்த பகுதிகளில் அந்த இனம் தான் இருந்தது. உண்மையை பார்த்தீங்கன்னாக்கா அது யூதர்களுடைய பிரதேசம் தான். அதில் முஸ்லீம்கள் தான் ஆக்குப்பை பண்ணாங்க. இன்றைக்கும் கூட அவங்க அளவுக்கு அறிவு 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 நிறைந்த ஒரு சமுதாயமும் பணக்கார சமுதாயமும் இருக்கிறது வந்து யூதர்கள் தான். அவங்களுக்குன்னு சொந்த நாடே கிடையாது. எல்லா இடத்துலையும் இப்போ குடியேறிக்குவாங்க. அந்த குடியேறிட்டு அந்த ஊரில் அவங்க தான் டாமினேட் பண்ணிகிட்டு இருப்பாங்க.
வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் 22ஆம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
உழவு புரொடக்ஷன் தயாரிப்பில் அருண் சிவா இயக்கத்தில் அழகப்பா நடிக்கும் கானல் திரைப்படம் பிஹைண்ட் சினிமா சமூக வலைதளங்களில் வெளியாகிறது.
ஊடகங்கள் பூரா ஜெர்மனியில் இருக்கின்ற யூதர்களுடைய கருத்தை வந்து ஜெர்மனிய கருத்துக்களாக சொல்லிகிட்டு இருக்காங்களே, ஜெர்மானியருடைய கருத்துக்கள் அதில் வர்றதில்லைங்கிற ஒரு இதை வந்து இதை பரப்புனார் அவர். ஆக இந்த ஊடகங்களை ஒழிக்கணும். இந்த யூதர்கள் கையில் சிக்கி இருக்கிற அந்த ஊடகங்களை வந்து வெளியே கொண்டு வரணும், அந்த ஜெர்மானிய ஊடகங்களை மாற்றணும்னு சொல்லி ஆரம்பித்த போராட்டம் தான். அமெரிக்காவுடைய பொருளாதாரம் வந்து யூதர்கள் கையில். இன்னும் சொல்லப்போனால் ஐரோப்பாவுடைய பெரும்பாலான நாடுகளுடைய பொருளாதாரம் வந்து யூதர்கள் கையில் தான் இருக்குது. அதனால தான் அவங்கள அவங்க பகைச்சிக்க மாட்டேங்கிறாங்க. அதனால தான் பல ஐரோப்பிய நாடுகள் வந்து இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறதுக்கு காரணம் அவர்கள் வந்து செல்வத்தில் பெருசாக இருக்கிறதுனால தான்.
வணக்கம் சார். சர்வாதிகாரி அப்படின்னாலே ஹிட்லர், ஹிட்லர்னாலே சர்வாதிகாரி அப்படிதான் இங்க பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 60 லட்சம் யூதர்களை கொன்னு குவிச்சிருக்காரு. இதுக்கான காரணம் என்ன? எதுக்கு யூதர்கள் மேல அவருக்கு அவ்வளோ
அது பெரிய வரலாறுமா அது. ஹிட்லர் ஐரோப்பா முழுவதிலுமே ஒரு காலத்தில் யூதர்களுடைய ஆதிக்கம் ரொம்ப ஜாஸ்தி இருந்தது.
ம்.
பெரிய பணக்காரர்கள்.
ம்.
அதாவது இன்றைக்கும் கூட அவங்க அளவுக்கு அறிவு அறிவு நிறைந்த ஒரு சமுதாயமும் பணக்கார சமுதாயமும் இருக்கிறது வந்து யூதர்கள் தான். இன்றைக்கும் பெரிய பணக்காரர்கள் அவங்க தான். அவங்க என்னன்னாக்கா பல நாடுகளில் அவங்களுக்குன்னு சொந்த நாடே கிடையாது. எல்லா இடத்துலையும் இப்போ குடியேறிக்குவாங்க. அந்த குடியேறிட்டு அந்த ஊரில் அவங்க தான் டாமினேட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் நான் சொல்ல சொல்ல பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் நடக்கிற சில கதைகள்லாம் அதில் வரும். நம்ம ஊரில் ஒரு கூட்டம் அந்த மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்கிறது உங்களுக்கு தெரிய வரும். இதே தான் அங்கே நடந்தது. ஹிட்லர் வந்து சின்ன பையனாக இருக்கும்போது அவர் வந்து ஹிட்லருக்கு வந்து பல திறமைகள் உண்டு. அவர் நல்ல ஓவியர், கார்ட்டூன்லாம் வரைவார், நல்ல ஜேர்னலிசம்லாம் நல்லா படித்தவர்,
ம்.
அவரை வந்து ஏதோ ஒரு குற்றத்துக்காக அவரை சிறையில் தள்ளுறாங்க. சிறையில் தள்ளி ஒரு 3 மாதமோ 4 மாதமோ அவர் சிறையில் இருக்கார். சிறையில் இருந்தபோது அங்கே இருந்த காவல் அதிகாரிகள் பூராமே யூதர்கள். அந்த சிறை காவலர்கள்லாம் அவங்க வந்து இவரை பெரிய டார்ச்சர் பண்ணிட்டாங்க. டார்ச்சர் ரொம்ப சிறையில் பெரிய தொந்தரவு வந்தபோது அவர் யூதர்கள் மேலே அவருக்கு ஒரு இனம் தெரியாத ஒரு வெறுப்பு அவருக்கு அவங்க மேலே அவருக்கு வந்தது. அந்த சமயத்தில், அந்த சிறையில் இருந்த சமயத்தில் தான் அவர் வந்து அரசியலில் தீவிரம் காட்ட ஆரம்பிக்கிறார், ஜெர்மன் அரசியல். அப்போ வந்து பிஸ்மார்க்குங்கிற ஒரு பெரிய தலைவர்களை தான் ஜெர்மனியே இருந்துக்கிட்டு இருந்தது. அந்த ஜெர்மானிய மன்னர்கள் மத்தியில் தான் அவங்கெல்லாம் இருந்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஆட்சி முறைகள்லாம் சரியாக இல்லை. ஒரு ஜெர்மானிய மக்களும் வந்து ரொம்ப அப்பாவிகளாக இருக்கிற மாதிரி அவங்கள வந்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுற மாதிரியும் அன்றைக்கி வந்து பெரிய போராட்டங்கள்லாம் அப்போ நடந்துக்கிட்டு இருந்தது. அவங்கள மக்களை வந்து விழிப்புணர்ச்சி உண்டாக்கணுங்கிற எண்ணங்கள்லாம் அப்போ பெருசாக நடந்துக்கிட்டு இருந்த டைமில் தான் ஹிட்லருடைய இளமை பருவம் வருது. அந்த நேரத்தில் அவர் அரசியலில் வந்து ஜெர்மானிய மக்களை வந்து நம்ம வந்து யூதர்கள்ட்டிருந்து இந்த பிஸ்மார்க் போன்ற சர்வாதிகார மன்னர்கள்ட்டிருந்து அந்த அந்த சர்வாதிகார தலைவர்கள்ட்டிருந்து விடுதலை பண்ணுங்கிற எண்ணம் அவருக்கு வந்து சிறையிலேயே வந்துடுது. வெளியில் வந்த உடனே அவர் வந்து அரசியலில் ஒரு கட்சிக்குள்ளார நுழையிறாரு. நாசி ஏதோ ஒரு கட்சியில் இணையிறாரு. இணைஞ்ச உடனே கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய பேச்சு திறமையில் பெருசாக வர்றார். பேச்சு திறமையில் வந்து ஹிட்லர் அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. அவருடைய பேச்சுக்கள் நீங்கள் வந்து அது டாக்குமெண்ட்ரிலாம் இருக்குது அவர் பேசுறது. அந்த மாதிரி, அதாவது பேசிட்டு அவர் பேச்சை கேட்டதுக்கப்புறம் அப்படியே பொங்கி எழுந்துருவோம். அந்த மாதிரி இது பண்ணுவார். என் தந்தை நாடேன்னுவார், My Führer land அப்படின்னு தான் சொல்லுவார்.
ம்.
தந்தை நாடு, தாய் நாடு என்ன சொல்ல மாட்டார். அது மாதிரி சொல்லி ஜெர்மானியர்கள் என்ன சொன்னார்னா, நம்ம உலகத்துக்கே அறிவியலை கற்றுக் கொடுத்த என்னண்டா, நம்ம விஞ்ஞான வளர்ச்சிகள் எல்லாத்துக்கும் அடிப்படை காரணமாக இருந்தோம் பூராவை ஜெர்மானியர்கள். நாம் வந்து இப்படி வந்து அடங்கி கிடக்கிற நம்மளை வந்து யார் யாரோ வந்து தலைமையில ஏறி உட்காந்துக்கிட்டு இது பண்ணுறாங்க அப்படின்ட்டு வரும்போது அவர் குறிப்பாக வந்தது வந்து அன்னைக்கு இருந்த ஊடகங்கள், ஜெர்மானிய ஊடகங்கள். ஜெர்மானிய ஊடகங்கள் பூராமே யூதர்கள் கையில் இருந்தது. அதைத்தான் அவர் எடுக்கிறார் கையில் முதல்ல. அவருடைய மெயின் காம்ஃப் அப்படிங்கிற அவருடைய வரலாறு, அவர் வரலாறு அரசியல் இதெல்லாம் அவரே எழுதணும். அந்த புக்கில் படிச்சிங்கன்னா அதில் எழுதுறார். ஜெர்மனி மொழியில் வர்ற ஊடகங்கள்லாம் அன்றைக்கி வந்து அச்சு ஊடகங்கள் தான், வேறு எதுவும் கிடையாது. ஊடகங்கள் பூரா ஜெர்மனியில் இருக்கின்ற யூதர்களுடைய கருத்தை வந்து ஜெர்மனிய கருத்துக்களாக சொல்லிகிட்டு இருக்காங்களே, ஜெர்மானியருடைய கருத்துக்கள் அதில் வர்றதில்லைங்கிற ஒரு இதை வந்து இதை பரப்புனார் அவர். ஆக இந்த ஊடகங்களை ஒழிக்கணும், யூதர்கள் கையில் சிக்கி இருக்கிற அந்த ஊடகங்களை வந்து வெளியே கொண்டு வரணும், அந்த ஜெர்மானிய ஊடகங்களை மாற்றணும்னு சொல்லி ஆரம்பித்த போராட்டம் தான் அவர் முதல்ல ஆரம்பித்தது. அதில் வந்த வெறுப்பு தான் பல்வேறு வகையான அந்த யூதர்கள் வந்து ஜெர்மனியை வந்து கேவலப்படுத்துகிறாங்க, தன்னுடைய ஊடக சக்தியை வச்சு உலகம் முழுவதும் ஜெர்மனிய இனத்தை வந்து கேவலப்படுத்துகிறாங்கங்கிற உணர்வு அவருக்கு நிறையா இருந்தது. அதனுடைய விளைவு தான் அவருக்கு யூதர்கள் மேலே அவருக்கு அவ்வளோ ஒரு கடுமையான வெறுப்பை உருவாக்கிட்டார். அந்த வெறுப்பு அன்னைக்கு ஐரோப்பாவில், ரஷ்யாவிலையும் இருந்தது, ஜெர்மனிலையும் இருந்தது. இன்னும் சொல்லப்போனால் பல யூதர்களுக்காக சப்போர்ட் பண்ணி பின்னாடி போராடின அந்த நாடுகள்லையுமே அது இருந்தது. யூதர்னாவே ஒரு வெறுப்புக்குரிய இனன்ற மாதிரி ஹிட்லர் வந்து அதை உருவாக்கி சக்ஸஸ் ஆகிட்டார்.
யூதர்கள் மேல வெறுப்பு அப்படிங்கிறது ஹிட்லரை தாண்டி முஸ்லீம் மதத்தவர்களுக்கும் இருக்கு, கிறிஸ்டின் மதத்தவர்களுக்கும் இருக்கு. இப்படி உலக நாடுகள் பல பேருமே யூதர்கள் மேல ஏன் இவ்வளவு வெறுப்பு காட்டுறாங்க?
இன்னைக்கு நேற்று வந்தது இல்லைம்மா, மோசஸ் காலத்திலேருந்து வந்தது. யூத இனத்தை சேர்ந்தவர் மோசஸ். மோசஸ் அந்த அந்த யூத இனத்தை சேர்ந்தவர் தான் ஜீசஸ். அதுதான் முதல் இனம். அங்கே அந்த பகுதிகளில் அந்த இனம் தான் இருந்தது. மோசஸனுடைய கதையை பார்த்தீங்கன்னா நம்ம கர்ணன் கதை மாதிரியே இருக்கும். அவர் யாருக்கோ பிறக்கிறார். அந்த அந்த தாய் வந்து அந்த குழந்தைய வந்து ஒரு கூடையில் வச்சு ஆற்றுல விட்டுடுது. ஆற்றுல அடிச்சுக்கிட்டு அந்த குழந்தைய வந்து ராஜ குடும்பத்தை குடிச்சிக்கிட்டு இருக்கும்போது அந்த ஆற்றுல அந்த குழந்தைய அடிச்சுக்கிட்டு அந்த ராஜ குடும்பத்தை சேர்ந்த ராணி எடுத்துக்கிட்டு வர்றா. எகிப்தினுடைய ராணி எடுத்துக்கிட்டு வர்றா. எடுத்துகிட்டு வந்தபோது குழந்தைய வளர்த்துறா. அதுக்கப்புறம் அவளுக்கு குழந்தை பிறக்குது. ரமீசஸ், தம்பிக்கு பேர் ரமீசஸ். நல்லா வளர்ந்து வாலிபர்களானதுக்கு அப்புறம் தான் தெரியுது, மோசஸுக்கு தெரியுது தான் இந்த ராஜ குடும்பத்தை சேர்ந்தவன்ல ஒரு கூடையிலேருந்து கண்டுபிடிக்கப்பட்டவன். தெரிஞ்ச உடனே அவர் வந்து வெளியே போக ஆரம்பிச்சிடுறார். வெளியே போக ஆரம்பித்ததுக்கு பிறகு ரமீசஸ் வந்து ராஜா ஆகிறான். ரமீசஸ் ராஜா ஆகும்போது அவன் வந்து இந்த மாதிரி ஒரு அனாதை குழந்தை நம்ம வீட்டில் வளர்ந்தாங்கிறதுனால அவனுக்கு அந்த யூத இனத்து மேலே ஒரு கோபம் வருது. அன்னைக்கு அவங்க மோசஸை சேர்ந்தவங்களையெல்லாம் அடித்து விரட்டுறாங்க. அடித்து விரட்டும் போது அந்த நாட்டை விட்டு அவங்க வெளியே போகிற இது வந்து 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே வந்துருச்சு. 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த அன்னையில் இருந்து இன்னைக்கு வரலும் யூதர்களுக்கு ஒரு நாடு அமையல. இன்னைக்கு நடக்கிற இஸ்ரேல் ஈரான் யுத்தம் கூட அதனுடைய அடிப்படையில் நடக்கிறது.
இப்ப 1948க்கு அப்புறமா தான் இஸ்ரேல் அப்படிங்கிறதே ஒண்ணு உருவாகப்படுது. பட் இருந்தாலும் அங்கிருந்து தானே அதிகமான விஞ்ஞானிகள் எல்லாமே உருவாகி இருக்காங்க. ஐன்ஸ்டீனா இருக்கட்டும், கார்ல் மார்க்கா இருக்கட்டும், இப்படி பல பேருமே அங்கிருந்து தானே உருவாகி இருக்காங்க. இதை எப்படி புரிஞ்சிக்கவே முடியலல்ல?
அதாம்மா அவங்க பிரச்சனையே அதுதான். அவங்கள வந்து அறிவியல் ரீதியாக அவங்கள அடிக்கவே முடியலை. ஒரு சமயத்தில் என்ன சொல்லுவாங்கன்னாக்கா, அமெரிக்காவும் ரஷ்யாவும் வந்து சமமாக பல அறிவியல் கண்டுபிடிப்புகளை, விஞ்ஞான கண்டுபிடிப்புகளை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் அமெரிக்கா வந்து ரஷ்யாவை பீட் பண்ணிச்சு பல விஷயங்களில். அப்போ என்ன சொன்னாங்கன்னாக்கா, எப்படிடா அமெரிக்கா வந்து இவ்வளோ தூரத்துக்கு அறிவியலில் வந்து இவ்வளோ தூரத்துக்கு முன்னேறி இருக்காங்கன்னாக்கா, அமெரிக்காவில் குடியிருக்கிற ஜெர்மன் யூதர்கள் வந்து புத்திசாலிகளாக இருக்கிறாங்க, ரஷ்யாவில் குடியேற ஜெர்மன் யூதர்கள் அவ்வளோ புத்திசாலியாக இல்லை. அதாவது இந்த கண்டுபிடிப்புகளுக்கும் அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் சம்மந்தம் இல்லை. அங்கே குடியேறின ஜெர்மன் யூதர்களால் தான் இது நடக்குது. அமெரிக்காவில் குடியேறின ஜெர்மன் யூதர்கள் வந்து ரஷ்யாவில் குடியேறின ஜெர்மன் யூதர்களோட புத்திசாலிகள்னு ப்ரூவ் ஆகுது அப்படின்னாங்க. இன்றைக்கி இருக்கிற பல கண்டுபிடிப்புகளுக்கு காரணமே அவங்க தான். இன்றைக்கி நவீன உலகம், நீங்கள் மாடர்ன் இந்தியா, மாடர்ன் வேர்ல்டு அப்படின்னு சொல்லி நவீன அறிவியல் கண்டுபிடிப்பு எதை எடுத்தாலுமே ஜெர்மனிக்காரர்களும் யூதர்களுமா தான் இருப்பாங்க. குறிப்பாக மருத்துவத்துறையில் அவங்க ஆற்றி இருக்கிற பணி வந்து ஒப்பிடவே முடியாது. மற்ற எந்த இனமும் அதை கேள்வி கேட்கவே முடியாது. அந்த அளவுக்கு அவங்களுடைய இது அறிவான சமுதாயம். அதனால தான் அவங்கள வந்து அழிக்கவே முடியல. இவ்வளோ தூரம் அழிச்சதுக்கு பிறகும் அவங்க வந்து எந்திரிச்சு நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க, உலகத்துக்கு அச்சுறுத்திக்கிட்டு இருக்கிற அளவுக்கு இருக்காங்கன்னாக்கா அவங்களுக்கு இருக்கிற திறமையும் அறிவும் தான்.
உலக நாட்டையே கட்டுப்படுத்துறது இஸ்ரேல் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது இல்லையா? இந்த கருத்து எந்த அளவுக்கு உண்மை?
அது ஏன்னா நான் தான் எடுத்த எடுப்படி அதான் சொன்னேன், அவங்க பெரிய பணக்காரர்கள். உலகத்தினுடைய செல்வம் முழுவதும் அவங்கக்கிட்ட தான் இருக்குது. நீங்கள் மிகப்பெரிய பணக்காரன் எடுத்தீங்கன்னா அவங்க யூத இனத்தை சேர்ந்தவங்களாக தான் இருப்பாங்க. அதே மாதிரி மிகப்பெரிய அறிவாளிகள், அறிவு கூர்மை இருக்குது, செல்வமும் செல்வாக்கும் எல்லாமே இருக்கிறதுனால தான் அவங்கள ஒன்றும் பண்ண முடியல. இஸ்ரேலுங்கிறது இத்தனூண்டு நாடு, அதுக்குள்ளார அவங்க குடியிருக்கிறாங்க, உலகத்தையே பயமுறுத்திக்கிட்டு இருக்காங்க, இன்றைக்கு ஒன்றும் பயமுறுத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்கள ஒன்றும் பண்ண முடியல. பல சுற்றி இருக்கிற அத்தனை நாடுகளும் அவங்கள வந்து ஒழிக்கிறதுக்கு, இஸ்ரேலை ஒழிக்கிறதுக்கு ஒரு கட்டத்தில் இருந்தது. ஆரம்ப காலத்தில் எங்களுக்கெல்லாம் வந்து இஸ்ரேல் மேலே தான் எங்களுக்கு அனுதாபமே இருந்தது. ஏன்னா அவங்களுடைய இதில் சில விஷயங்கள் நியாயமாக இருந்தது. இன்றைக்கி பாலஸ்தீன் சொல்கிற பகுதி வந்து யூதர்களுடைய நாடு. அது அங்கே தான் ஜீசஸ் எல்லாம் பிறந்தது, ஜெருசலேம் அங்கே தான் மோசஸ் எல்லாம் பிறந்தது.
ம்.
அந்த நாட்டில் வந்து முஸ்லீம்கள் போய் ஆக்குபை பண்ணிக்கிட்டாங்க. அவங்க வந்து இது எங்களுடைய நாடுன்னாங்க. அதை தான் இஸ்ரேல் ஒத்துக்கலை. எங்கள் பூமியை வந்து எங்களை துரத்தி விட்டுட்டு நீ வந்து இதை ஆக்குபை பண்ணிவிட்டு உங்கள் ஊருன்னு சொன்னால் நாங்கள் எப்படி ஏற்றுக்கிறதுங்கிறதெல்லாம் பிரச்சனையே வந்தது. பாலஸ்தீனத்தை வந்து அமெரிக்கா போன்ற நாடுகள்லாம் ஏற்றுக்கலை.
அது
ஏன்னா அமெரிக்காவுடைய பொருளாதாரம் வந்து யூதர்கள் கையில். இன்னும் சொல்லப்போனால் ஐரோப்பாவுடைய பெரும்பாலான நாடுகளுடைய பொருளாதாரம் வந்து யூதர்கள் கையில் தான் இருக்குது. அதனால தான் அவங்கள அவங்க பகைச்சிக்க மாட்டேங்கிறாங்க. அதனால தான் பல ஐரோப்பிய நாடுகள் வந்து இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறதுக்கு காரணம் அவர்கள் வந்து செல்வத்தில் பெருசாக இருக்கிறதுனால தான், பொருளாதாரம் வந்து அவங்க கையில் இருக்கிறதுனால தான். வளைகுடா ஈரான் போன்ற நாடுகள்லாம் எப்படி தப்பிக்கிறாங்கன்னா அவங்கக்கிட்ட பெட்ரோல் இருக்குது. இன்றைக்கி பெட்ரோல் பேஸ்டு சமுதாயமாக நம்ம இருக்கிறதுனால பெட்ரோல் வளம் உள்ள நாடுகளை நம்ம பகைச்சிக்க முடியாது. அதனால தான் இந்தியா வந்து எந்த காலத்துலேயுமே வந்து இஸ்ரேலை சப்போர்ட் பண்ணல. ஏன்னா நமக்கு பெட்ரோல் தேவை மிக அதிகம். முக்கியமாக பெட்ரோலை விட கெரோசின் வந்து நம்முடைய ஏழை மக்களுக்கு வந்து அதுதான் அடுப்பரிக்கிறதுக்கு, விளக்கரிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே பயன்படுது கெரோசின். அது நமக்கு தேவை. அடித்தட்டு மக்களே அடிபட்டு போவாங்க வளைகுடா நாடுகள்கிட்ட நம்ம முறைச்சிக்கிட்டோம்னா. அதனால தான் இதுவரையிலும் இருந்த ஆட்சிகள் பூராமே இஸ்ரேலுக்கு எகென்ஸ்டாக தான் இருந்திருக்காங்க. இப்போ தான் வந்து இந்த ஆட்சி, இன்றைக்கி இருக்கிற ஒன்றிய ஆட்சி தான் இஸ்ரேலை சப்போர்ட் பண்ணுது. அது காரணம் வந்து சொல்கிறாங்க, அதானுடைய துறைமுகம் இஸ்ரேலில் இருக்குது, அதை வந்து ஈரான் அடிச்சு பிடிச்சிங்கிறதுனால தான் இஸ்ரேலை சப்போர்ட் பண்ண வேண்டி இருக்குது. ஏன்னா ஆயிரம் சொன்னாலும் அதானி தான் நம்ம நாட்டினுடைய ஓனர், முதலாளி. அவரை முறைச்சிக்க பகைச்சிக்க முடியாது இல்லை. அதனால் இன்றைக்கி அவர்கிட்ட சம்பளம் வாங்குகிற ஒன்றிய அரசு என்ன பண்ண முடியும்? அதனால் இஸ்ரேலை சப்போர்ட் பண்ணுறாங்க. இது இன்றைக்கி வந்த ஒரு புது இது. இதுவரையிலும் இந்தியா வந்து இஸ்ரேலை சப்போர்ட் பண்ணதே கிடையாது, யூதர்களை சப்போர்ட் பண்ணதே கிடையாது. காரணம், நமக்கு அடிப்படை தேவையாக இருக்கிற கெரோசின் இறக்குமதி நமக்கு மிக முக்கியம். நம்மக்கிட்ட தன்னிறைவு இல்லை.
நம்மக்கிட்ட பெட்ரோல் இல்லை. காவிரியில் இருக்கிற பெட்ரோல் எடுக்கலான்னாக்கா அதுக்கு பல தடங்கல்கள் இருக்குது. அது சரியான முறையில் வரல. இல்லாட்டி போனால் காவிரியில் இருக்கிற ஓரளவுக்கு அந்த பெட்ரோலை எடுக்கலாம், எடுத்து இது பண்ணலாம். பட் தன்னிறைவு பெறாது. நம்முடைய ஜனத்தொகைக்கு அந்த பெட்ரோல் பத்தாது. அதனால தான் நம்ம வந்து வளைகுடா நாடுகளை நம்ம நம்பி இருக்கிறோம். அதனால தான் நம்ம வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம். இஸ்ரேல் பக்கத்தில் பல நியாயங்கள் இருந்தாலும் கூட நம்ம ஈரானை சப்போர்ட் இந்த வளைகுடா நாடுகளை சப்போர்ட் பண்ணுறதுக்கு இது தான் காரணம். அடித்தட்டு மக்களை நம்ம பாதிக்க முடியாது.
இப்ப இந்த இஸ்ரேல் அப்படிங்கிற நாடே டொயோட்டாஸ் உசேன் அப்படிங்கிற ஒரு நியூஸ் பேப்பர் போடுறவங்களால தான் உருவாக்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது.
அந்த அந்த செகண்ட் வேர்ல்டு வார் முடிஞ்ச உடனே யூதர்களுக்காக ஒரு இடத்த நம்ம ஹிட்லர் வந்து இவ்வளோ கடுமையாக அவங்கள கொல்றதுக்கு முயற்சி பண்ணும்போது அவங்களுக்காக ஒரு நாட்டை இது பண்ணும்போது பாலஸ்தீன் இருக்கிற அந்த வளைகுடா நாட்டில் ஒன்றா இருக்கிற இடம் வந்து யூதர்களுடைய நாடு, இவங்க வந்து ஆக்குபை பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு அதை பிரித்து தான் எல்லா நாடுகளும் ஒன்றா சேர்ந்து இவங்களுக்கு இஸ்ரேலை மறுபடியும் திருப்பி கொடுத்து அவங்க செட்டில் பண்ணிட்டாங்க. அதை அந்த பாலஸ்தீனர்கள் ஏற்றுக்கல. அது இரண்டாவது உலக யுத்தம் முடிஞ்ச போது ஆரம்பித்த பிரச்சனை அது. இன்றைக்கி ஒன்று அது நடந்துகிட்டு இருக்குது. 1947 ஆரம்பித்த பிரச்சனை, 46 ஆரம்பித்த பிரச்சனை இன்றைக்கி ஒன்று நடந்துகிட்டு இருக்கு. அந்த இஸ்ரேலை வந்து எந்த வளைகுடா முஸ்லீம்களும் அதை ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. உண்மையை பார்த்தீங்கன்னாக்கா அது யூதர்களுடைய பிரதேசம் தான், அதில் முஸ்லீம்கள் தான் ஆக்குபை, அதுதான் உண்மை. ஆனால் நமக்கு இருக்கிற பிரச்சனையில் நம்முடைய பொருளாதார இதில் வந்து இஸ்ரேல் பக்கம் நியாயம் இருந்தால் கூட நம்ம வந்து வளைகுடா நாடுகளை சப்போர்ட் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கிறோம். இது யாரால் உருவாக்குச்சுன்னாக்கா அன்னைக்கு இருந்த நேச நாடுகள், ஹிட்லரை தோற்கடித்த நாடுகள்லாம் ஒன்றா சேர்ந்து தான் இஸ்ரேலை உருவாக்குச்சு. உருவாக்கி அங்கே யூதர்களெல்லாம் ஜெர்மனிலிருந்து விரட்டப்பட்ட, உலகங்கிருந்து விரட்டப்பட்ட அத்தனை யூதர்களும் கொண்டு வந்து அங்கே செட்டில் பண்ணாங்க. அங்கே செட்டில் பண்ணி உருவாக்குனாங்க, அந்த நாட்டை உருவாக்குனாங்க. அதை வந்து அந்த வளைகுடா நாடுகள் இன்றைக்கி ஒரு ஏற்றுக்கல. அதை தான் அதனுடைய விளைவு தான் இன்றைக்கி இது வரல பெரிய பிரச்சனை இல்லை.
இப்ப இஸ்ரேலா ஈரானான்னு கேட்டா இஸ்ரேல் பக்கம் தான் நிறைய சரியான கருத்துக்கள் இருக்கிறதா நீங்க சொல்றீங்களா சார்?
வரலாற்று அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் பக்கம் நியாயங்கள் நிறையா இருக்குது, அதுதான் உண்மை. செல்வம் செல்வாக்கு இதுன்னு எடுத்தீங்கன்னாக்கா வளைகுடா நாடுகளோடு தான் நாம் போக வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஐரோப்பா எப்படி வேணாலும் போகலாம். பெட்ரோலில் தன்னிறைவு பெறாத நாடுகள் பூரா வளைகுடா நாட்டை நம்பித்தான் இருக்கணும். பெட்ரோல் பேஸ்டு இது இருக்கிற வரலும் கல்ச்சர் இருக்கிற வரலும் வளைகுடா நாடுகளை நம்ம இது. ஆனால் அதனால தான் இன்றைக்கி நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்னாக்கா இது எலக்ட்ரானிக் இதெல்லாம் ஆரம்பிச்சிட்டோம். இன்றைக்கி வந்து பெட்ரோலுடைய இது உபயோகத்தை வந்து நம்ம குறைச்சிக்கிட்டே வர்றோம். கார்கள்லாம் வந்து எலக்ட்ரானிக் கார்கள் வந்துருச்சு. ஸோ போக்குவரத்து பூராமே எலக்ட்ரானிக் மாறிடுச்சு. பார்த்தீங்கன்னா டெல்லியில் வந்து இன்றைக்கி வந்து எலக்ட்ரிக் பஸ்ஸஸ் தான் ஓட்டுறாங்க. இப்போ நம்ம தமிழ்நாட்டிலேயே வந்து புதுசாக ஒரு 50 பஸ்ஸோ 60 பஸ்ஸோ எலக்ட்ரிக் பஸ்ஸஸ் கூட போகிறோம். அதெல்லாம் வந்துருச்சுனாக்கா உங்களுக்கு பெட்ரோல் தேவைகள் படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டு வர ஆரம்பிக்கும். ரெண்டாவது நமக்கு இருக்கிற மிகப்பெரிய ஒரு இது வந்து சூரிய வெளிச்சம், சோலார் பேஸ்டு இதெல்லாம் என்ஜின்ஸ் எல்லாம் வந்துருச்சுன்னா எலக்ட்ரிக் சிஸ்டத்துக்கையும் நம்ம விட்டுட்டு நம்ம வந்து சோலார் சிஸ்டத்தை நம்ம இது பண்ண முடியாது. இது ஏற்கனவே அந்த பரிச்சார்த்தமாக வந்து ஜப்பான்லாம் அதை ட்ரை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. விமானங்களே வந்து சோலார் சிஸ்டத்தில் ஓடுது, சூரிய ஒளியில் ஓடுற விமானங்களே பண்ணிட்டாங்க. அதெல்லாம் வந்துருச்சுன்னா வளைகுடா நாடுகள் பெருசாக அடிபட்டு, ஆரம்பத்தை பெட்ரோல் கண்டுபிடிக்கிறது மேலே எப்படி இப்போ பரிதாபமாக இருந்தாங்களோ அதே பரிதாபத்துக்கு அவங்க போயிடுவாங்க. இது இருக்குது. இதெல்லாம் வந்து காலப்போக்கில் வரும். பெட்ரோலுடைய தேவைகள் குறைஞ்சிக்கிட்டே வருது. ஏன்னா அப்படியே இருந்தாலும் கூட இன்னும் ஒரு கணக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, பெட்ரோல் இன்னும் குறைஞ்ச அதிகபட்சமாக வந்து இன்னும் ஒரு 40 ஆண்டுகளுக்கு மேலே பெட்ரோல் இருக்காது, அதை பூரா நம்ம எடுத்துருவோம், பூரா பெட்ரோலே இல்லாமல் வற்றி போயிடும், அப்போ நம்ம வேறு இதுக்கு போகணுங்கிற கட்டாயத்துக்கு நம்ம வந்துட்டோம். அதனால தான் வந்து ஐரோப்பிய நாடுகள் அது ஒன்றும் வந்து எலக்ட்ரானிக் இதுக்கு போகவே இல்லை. அவங்க பெட்ரோலை நம்பிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ புரிஞ்சு போச்சு, பெட்ரோல் இன்னும் 40 வருஷத்துக்கு மேலே வராதுங்கிறத கட்டாயத்துக்கு வந்துட்டதுனால தான் எல்லாருமே எலக்ட்ரானிக்கு மாற ஆரம்பிச்சிட்டாங்க. பல வெளிநாடுகளில் வந்து எலக்ட்ரானிக் போக்குவரத்து தான் நடக்குது. அமெரிக்காவிலலாம் நிறைய போக்குவரத்தெல்லாம் எலக்ட்ரானிக். அதான் நான் தான் சொல்கிறேனே, விமானங்களே வந்து சோலார் சிஸ்டத்தில் ஓடுற பிளான்லாம் பண்ணிட்டாங்க. ஜப்பானில் வந்து எலக்ட்ரானிக் கார்ஸ் எல்லாம் ஆல்மோஸ்ட் ஒரு 70% கார்கள் வந்து போக்குவரத்து வந்து எலக்ட்ரானிக்கில் தான் போயிட்டுருக்கு. இப்போ இங்கேயே வந்துருச்சு, நம்ம ஊர்லேயே வந்துருச்சு. அதான் ஏற்கனவே சொன்னேன், பஸ்ஸை நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் எலக்ட்ரானிக் பஸ்ஸஸ் ஓட்டணும். அதெல்லாம் வந்துன்னா பெட்ரோல் இது வந்து அது வந்ததுன்னா அன்னைக்கு ஒரு வேளை இஸ்ரேலுடைய வரலாற்று அடிப்படையில் அவங்களுக்கு இருக்கிற நியாயத்தை மக்கள் கேட்க ஆரம்பிக்கும். அதுக்கு நீங்கள்லாம் இருந்து பார்ப்பீங்க, எங்களுக்கு தெரியும்.
இஸ்ரேல் ஈரான் பிரச்சனையா இருக்கட்டும், ஹிட்லர் சார்ந்த விஷயங்களா இருக்கட்டும், ரொம்பவுமே அருமையா எங்க கூட இவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் 22ஆம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
உழவு புரொடக்ஷன் தயாரிப்பில் அருண் சிவா இயக்கத்தில் அழகப்பா நடிக்கும் கானல் திரைப்படம் பிஹைண்ட் சினிமா சமூக வலைதளங்களில் வெளியாகிறது.